Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsApp-இல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை தாண்டி நீங்கள் வந்து சேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம் அல்லது உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து WhatsApp-இல் வந்து வேறு யாருக்கும் வந்து சேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியாமலே நீங்கள் வந்து சேட் பண்ணிக்கொள்ள முடியும். இதை அவங்கள வந்து நீங்கள் சேட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அதை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் WhatsApp-இல் வந்து யாரோடையும் வந்து சேட் பண்ணிக்கொள்ள முடியும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள செட்டிங் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப் அப்படின்னு சொல்லியிருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் சேஞ்ச் பாரில் வந்து WhatsApp-னை சேஞ்ச் பண்ணி WhatsApp-ஐ வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டேட்டா யூசர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து மொபைல் டேட்டா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்து எனவுள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து டிசேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. இதை டிசேபிள் பண்ணுறதால என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட WhatsApp-க்கு வந்து யார் மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை நீங்கள் டிசேபிள் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட WhatsApp-க்கு வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வந்து ஷோ ஆகாது. நீங்கள் இதை பேக் பண்ணிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதும் இதில் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து கேன்சல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுத்ததும் உங்களோட WhatsApp-க்கு வந்து யார் மெசேஜ் பண்ணாலும் இது எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வந்து ஷோ ஆகாது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஹோமில் இருக்கிற நேரம் வேறு யாரும் கூட வந்து சேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறவங்க வந்து ரிப்ளை நேரமும் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிற நேரத்தில் வந்து இந்த ஆப்ஷனை செய்துட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களோட மொபைலை வாங்கி டேட்டா ஆன் பண்ணி சும்மா நார்மலாகவே அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆப்ஷனை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வந்து உங்களோட WhatsApp-க்கு ஷோ ஆகாது. நீங்கள் பயமில்லாமல் உங்களோட WhatsApp-ஐ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து டிசேபிள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நீங்கள் செட்டிங் போயிட்டு ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை கொடுத்து WhatsApp-ஐ சேஞ்ச் பண்ணிவிட்டு டேட்டா யூசர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிற ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணி அந்த மொபைல் டேட்டா வந்து எனேபிள் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் உங்களோட வாட்ஸ்அப் வழமை போல் வந்து வேலை செய்யும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் வந்து நீங்கள் உங்களோட WhatsApp-இல் வந்து வேறு யாரையும் கூட வந்து சேட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.